கரூர் மாரியம்மன் கோவிலில் பதினாறு கிலோ தங்க நகைகளை தரம் பிரிக்கும் பணி தீவிரம். ஓய்வு பெற்ற நீதிபதி முன்னிலையில் ஆய்வு. தமிழக அரசின் உத்தரவின்படி கரூர் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் பக்தர்கள் காணிக்கையாக வழங்கிய சுமார் பதினாறு கிலோ முன்னூத்தி இரண்டு கிராம் தங்க நகைகளை தரம் பிரித்து சுத்தமான தங்கமாக மாற்றும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்து சமய அறநிலையத்துறையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி இரண்டு மானிய கோரிக்கையின் போது அறிவிக்கப்பட்ட திட்டத்தின்படி கோயில்களில் பயன்பாடின்றி உள்ள தங்க நகைகளை உருக்கி வங்கியில் முதலீடு செய்து அதன் மூலம் வருவாய் ஈட்ட இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி துரைசாமி ராஜு தலைமையில் இப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. நகைகளில் உள்ள கற்கள், அரக்கு, அழுக்கு மற்றும் இதர உலோகங்கள் நீக்கப்பட்டு நிகர தங்கத்தின் எடை கணக்கிடப்படுகிறது. இதில் பத்து கைவினைஞர்கள் ஈடுபட்டுள்ளனர். கோயில் அலுவலகத்தில் ஆறு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு முழு பணிகளும் வீடியோ பதிவு செய்யப்படுகின்றன. மேலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தரம் பிரிக்கப்பட்ட தங்கம் மும்பையில் உள்ள அரசு உருக்காலையில் உருக்கப்பட்டு பாரத ஸ்டேட் வங்கி மூலம் ரிசர்வ் வங்கியில் ஒப்படைக்கப்படும். இதிலிருந்து கிடைக்கும் வட்டி வருமானம் கோவிலின் வளர்ச்சி பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் என தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்வின் போது திருப்பூர் இணை ஆணையர் பரஞ்சோதி, துணை ஆணையர் ஹர்ஷினி, பரம்பரை அறங்காவலர் முத்துக்குமார் மற்றும் துறை சார்ந்த தொழில்நுட்ப உதவியாளர்கள் உடனிருந்தனர். நகைகள் அனைத்தும் முழுமையாக சரிபார்க்கப்பட்ட பின் சீலிடப்பட்டு கோயில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்படும் என தெரிவித்துள்ளனர்.